ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 24ஆம் பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசியில பிறந்துட்டா எதுலையுமே தைரியமான குணம் யாருகிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சூரிய பகவான். அப்ப தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் சிம்ம ராசிகிட்ட அதிகமா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், யார்கிட்டையும் கை கட்டி நிக்க மாட்டாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க, எதுவுமே ஒழுக்கமான குணம் இருக்கும். எல்லாமே இந்த சிம்ம ராசியோட தொடர்பு கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான்.
ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பார்த்துக்குங்க. லக்னம், அதாவது நீங்க பிறந்த லக்னம் என்ன? ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம். லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. பிறந்த நேரம் எல்லாரும் ஒரே நேரத்துல பிறக்க முடியாது. லக்ன அடிப்படையில சுக்ர பகவான் உங்களுக்கு யோகமான கிரகமா இல்ல பலவீனமான கிரகமா, இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை கொடுக்கலாம். ஏன்னா சில பேர் இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்துங்க, பலன் கரெக்டாக இருக்கும். இப்ப சிம்ம ராசிக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறத கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில எட்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல குரு பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. அடுத்து 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல எந்த கிரகமும் பெயர்ச்சி ஆகல, எல்லா கிரகம் அதே பாவத்துல தான் இருக்குது. என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி. நல்லா பாருங்க, உங்களுடைய முயற்சியை காட்டக்கூடிய கிரகம், சகோதர உறவை காட்டக்கூடிய கிரகம், டாக்குமெண்ட் சாத்தக்கூடிய கிரகம், எழுத்து கணித சம்பந்தப்பட்ட காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே எதுனா அந்த சுக்கிர பகவான் தான். அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதி. நல்லா பாருங்க, 10ஆம் இடம்ங்கிறது நம்முடைய மாமனார் மாமியார் உறவு, தொழில் ஸ்தானங்கள், நம்ம கிடைக்கக்கூடிய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானங்கள். இதுக்குள்ள அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் போய் எங்கே போய் இருக்கார்? ரெண்டாம் பாவத்துல போய் நீசமாகிறார். என்ன பண்றார்? இரண்டாம் பாவத்துல போய் நீசமாகிறார். அப்ப இங்க நீசமான பலனா அப்படின்னா நீசமான பலனா இங்க கிடையாது. தனியா போய் சுக்கிர பகவான் நீசமானா இங்க நீசமான பலனா பார்க்கலாம். இதுல என்னன்னா குருவுடைய பார்வை அந்த சுக்கிர பகவான் மேல விழுகுது. அதனாலதான் இது மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக பயிற்சி நான் சொல்லுவேன். இப்ப குரு பார்க்கலன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. குரு பார்க்கலாம் கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் சிம்ம ராசினா ரொம்ப எல்லாமே பிரச்சனை. என்ன பிரச்சனை வரும்? டாக்குமெண்ட்ல பிரச்சனை வரும், இடத்துல பிரச்சனை வரும், பூமியில பிரச்சனை வரும், தொழில சரி இருக்காது. இது மாதிரி நிறைய ஒரு தடையை காட்டுவார். அந்த குருவுடைய பார்வை படுறதுனால நல்ல யோகம். அது மட்டும் இல்லாம கேது அங்கே இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க, கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார், கேது கொடுக்கிற யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல கேது நல்லா இருக்கா, கேது சுக்கிரன் நல்லா இருக்கான்னு பாத்துக்குங்க. பாத்துக்கிட்டே பலனை வைங்க, சூப்பர் பலன். கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
அதனாலதான் எல்லா விஷயத்திலும் நான் ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் நான் கொடுக்குறேன். இனிமே வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும், அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோகமா இல்லை யோகம் இல்லையான்னு பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த சுக்கிர பகவான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கண்டக சனி இருக்குன்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரை கண்ட சனி என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா, சனி பகவான் எப்போதுமே சூரியனும் சனியும் பகை கிரகம் தான். அந்த சூரியனை பாக்குறாரு சனி பகவான். இப்ப சனியும் சூரியன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன நடக்கும்னா ஏதாச்சும் ஒரு வழக்கு நடந்துகிட்டே இருக்கும், அது கன்ஃபார்ம். குடும்பத்துல மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, தொழில், வேலை, உத்தியோகம், இதுல ஏதாச்சும் ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது மாதிரியான நிறைய தடைகளை பாக்குறாப்புல அமைச்சு கொடுத்து விடுவார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய ஒரு தடைகளை சந்திக்கிறாப்புல வந்துடும். ஒண்ணு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல கணவன் மனைவிட்ட பிரச்சனை இருக்கும், இல்ல டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கும், இல்ல இடத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல சகோதர சகோதரியில ஒரு பிரச்சனை இருக்கும், தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பாரு. இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்து விடுவார். யாருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் சனி பகவான் சரியில்லை, நான் சொன்ன விஷயத்துல பாருங்க, கண்டிப்பா இது மாறாது. பெருங்கொண்ட பணம் லாபம், இது எல்லாச்சும் ஒரு விஷயத்துல ஒரு ஒரு மந்தமான தன்மை சிம்ம ராசிக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தும். வேலை உத்தியோகம் சரியா அமையாம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஆனா இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி இது நல்லதா காட்டுது. ஏன் நல்லதா காட்டுதுன்னா, இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, குரு சுக்கிர பாக்குறார், இது ஒரு யோகம். அடுத்து ஒரு யோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்துல இருக்கு. இது ரெண்டாவது யோகம். ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து புதன் யோகத்துல உட்காந்துருக்காரு. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் எத்தனாம் வீட்டு அதிபதினா 11ஆம் வீட்டு அதிபதி. அதனாலதான் எல்லாமே இருக்குங்கிறேன் நான். ஏன்னா 11ஆம் பாவங்கிறது நம்முடைய லாபஸ்தானம், நம்முடைய எல்லாமே கிடைக்கக்கூடிய ஸ்தானம். அது அடுத்து ரெண்டாம் வீட்டு அதிபதி, வருமானத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி புதன் தான். இது மிக பெரிய யோகத்தை உங்களை கொண்டாந்து காட்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சி எதிர்பார்க்காத ஒரு யோகம்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி உங்களுக்கு நடந்துட்டா இப்ப நான் சொன்ன விஷயம் 100க்கு 100% மாறாது. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல மாறணும், வேலை உத்தியோகம் சரியாவே அமையலை, எனக்கு இப்ப கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க பாருங்க சிம்ம ராசிக்காரங்க. உங்க எல்லாத்துக்குமே நிரந்தரமான வேலை இப்ப சூப்பரான வேலை இந்த சுக்கிர பெயர்ச்சியில கிடைக்கும். ஏன் வேலை உத்தியோகம் கிடைக்கும், என்ன காரணம்? நல்லா பாருங்க, சூரிய பகவான் வந்து சனி பகவானை பார்க்கிறார், ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அடுத்து 11ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான் பார்க்கிறார். அப்ப வேலை உத்தியோகஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப வேலை உத்தியோகம் எந்த ஒரு தடையும் இல்லை, தாமதம் இல்லை. வேலை உத்தியோகத்தை நல்லபடியா உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு.
இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கறோம் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய சரி, எல்லாத்துக்கும் பாருங்க வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள் இப்ப வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இப்ப வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை வெளிநாடு மூலமாக வெளியூர் மூலமாக நல்ல ஒரு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மூவ் பண்றாங்க பாருங்க. இப்ப அரசாங்க வேலை எனக்கு கிடைக்கல, நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிடைக்காம இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்குமே இப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வரும். சிம்மத்தை பொறுத்தவரை அரசாங்க வேலைக்குள்ள போவாங்க. அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்கிறார். இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்க பக்கம் நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும்? சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்காங்களே, அறிவுக்காரனே உங்க மேல இருக்காரு. அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமே கிடைக்காது. அது இல்லாம புத ஆதித்ய யோகம் வேற இருக்கா, அரசாங்க வேலை 100க்கு 100% உங்க லக்னத்தோட சூரியன் வந்துட்டு இப்ப கிடைச்சிரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். நான் சொல்லிட்டேன்ல, குரு பாக்குறதுனால உங்களுக்கு வருமானம் குறைய குறைய தங்கம், பொன் பொருள், நகை இது எல்லாமே சேமிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். என்னைய பொறுத்தவரை இதுல தடை கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார் இந்த சுக்கிர பெயர்ச்சி. நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்குது வருமானத்துல. நான் சொல்றது நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு வருமான ரீதியாக. நீ எங்க வேணா இப்ப லோன் கேளுங்களேன், கடன் உடனே இல்லை சேங்ஷன் ஆகும். இப்ப லோன் எங்க போய் கேட்டாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு உடனே கிடைக்கும். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதியை சூரியன் பாக்குறாரு, அதனால லோன் அந்த விஷயம், தனியார் பேங்க் லோன் கண்டிப்பா நோய்கள் ஒரு நிவர்த்தி கிடைக்கும். சூரியன் பார்க்கறனால உடம்பு பிரச்சனை இருந்தா ஒரு நிவர்த்தி கிடைக்கும். மற்றபடி பார்த்தா உங்களுக்கு தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடை மாத்துறது, பண்றது எல்லாமே மாத்தி தான் ஆகணும். ஏன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. இப்ப வீடு இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாப வருமானம் பயங்கரமா இருக்கும். இந்த வேலை உத்தியோகத்துல எதிர்பார்த்த லாபங்கள், இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு வரக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், சுக்கிரன் நீசமாயிட்டாரு, அங்க தொழில் போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னு இருக்க வேணாம். தொழில்ல எதிர்பாராத ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு. நான் ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை. லாபஸ்தான் அதிபதி செவ்வாயுடைய கால்களை போறாரு. அப்ப பயங்கரமான லாபத்தை கொடுத்துருவாரு. அடுத்து உத்திரத்துல போயிட்டாருன்னா உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாத தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. எதுலையுமே ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம், கொஞ்சம் பிடிவாத குணங்கள் எல்லாமே இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். ஏன் பாருங்க, இவங்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அழகான ஒரு யோகம் உண்டு. ஏன்னா இவங்களுடைய நட்சத்திர அதிபதியோட சுக்கிர பகவான் இணையரா இருப்பாரு. இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு விரைய செலவு, சுப விரைய செலவுகள், இது மாதிரி மருத்துவ செலவுகள், விரைய செலவு, இது மாதிரி கொண்டாந்து காட்டும். இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது மகனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் சூப்பரா வருது. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க, பூரத்துல பிறந்தவங்க பாருங்க, எதுலையுமே பாருங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. நல்லா ஃபேமிலி மேல ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன்னா ஒரு தன்மையான குணம் இருக்கும், ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு அடக்கமான குணம், அனுசரிச்சு போற குணம் இவங்களுக்கு இவங்க நட்சத்திர அதிபதியே போய் நீசமாகறாரு பாருங்க. கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்ப நண்பர்கள், பழக்க வழக்கம், தொழில், வருமானம், இது எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கும். இருந்தாலும் அது நீச பங்கமாகறதுனால கேதுவோட சேர்ந்துருக்கனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றங்கள் நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு அலைச்சல் இருக்கும், கண்டிப்பா ஒரு அலைச்சல் இருக்கும். நல்ல அனுகூலத்தை கொடுப்பார். லாபத்தை, வருமானத்தை, இன்கப்பை கண்டிப்பா கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் தைரியமா இருப்பீங்க. தன்மானத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய ஆள் நீங்க தான். எது வந்தாலும் தன்மானத்துக்காண்டி எல்லாமே விட்டு கொடுத்து போவீங்க. உங்க தன்மானத்துக்கு ஏத்தாப்புல ஒரு தைரிய குணம் இப்போ வருது. வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நல்ல ஒரு அமைச்சு கொடுக்குறாரு. லாப இன்கம் சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள், இது எல்லாமே சேர்த்து ஒரு அழகான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வருது. இந்த உத்திரத்துல பிறந்து உலகை ஆளக்கூடிய திறமை வருது சுக்கிர பயிற்சியில. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்மராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.